வணக்கம். விஜயின் அடுத்த பொதுக்கூட்டம் தர்மபுரியிலா சேலத்திலா? விஜய் மிகப்பெரிய சிக்கலில் இருந்து வருகிறார். ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்த்தபோது தணிக்கை வாரியம் தொடர்ந்து முடக்கி வருகிறது. இந்த வழக்கு தற்பொழுது உச்சநீதிமன்றத்தை எட்டியுள்ளது. பொங்கலுக்கு திட்டமிட்டபடி இந்த படம் ரிலீஸ் ஆகாது என்றே பல பேர் கூறி வருகிறார்கள். காரணம், மத்திய அரசு இதை வைத்து விஜயை முடக்கி தங்களது கூட்டணிக்கு கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இப்படி படத்தின் மூலமாக விஜய்க்கு பிரச்சனை எழுந்துள்ள அதே வேளையில் கரூர் பெருந்துயர சம்பவத்தை அடிப்படையாக வைத்து விஜய்க்கு வரும் திங்கட்கிழமை டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை விஜய் தனி விமானம் மூலமாக டெல்லிக்கு செல்ல உள்ளார். அப்பொழுது தான் எப்படி சிபிஐ அதிகாரிகளிடம் வாக்குமூலம் அளிக்க வேண்டும் என தனது வழக்கறிஞர்களோடு ஆலோசனை செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் டெல்லிக்கு செல்லக்கூடிய விஜய் அன்றே திரும்பி வருவாரா, அப்படி இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், மதியழகன் மற்றும் சி டி நிர்மல்குமார் போன்று இரண்டு மூன்று நாட்களுக்கு தங்க வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவாரா என்ற ஐயமும் எழுந்து வருகிறது. ஏற்கனவே தவெகவினுடைய பேருந்தும் பறிமுதல் செய்யப்பட்டு விட்டது. இப்படி தொடர்ச்சியாக விஜய்க்கு அனைத்து பக்கங்களில் இருந்தும் சிக்கல்கள் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அடுத்த கட்ட மக்கள் சந்திப்பு நிகழ்வு எப்பொழுது என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்த பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செயல்பாடு முன்பை விட சுறுசுறுப்பாக இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஈரோட்டில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை கூட்டியிருந்தார். அதன் பின்பு இதுவரையிலும் விஜயினுடைய மக்கள் சந்திப்பு நிகழவில்லை. சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா மட்டுமே கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல விழாக்களை நடத்த அவர் திட்டமிட்டிருந்தாலும் கூட கரூர் பெருந்துயர சம்பவத்தில் சிபிஐயின் சம்மன் மற்றும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் போன்ற பிரச்சனைகளால் விஜய் மௌனம் காத்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அடுத்த கூட்டத்தை மிக விரைவில் நடத்த வேண்டும். ஏனெனில் தேர்தல் நாள் நெருங்கிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து கட்சிகளுமே கூட்டணியை உறுதி செய்து விட்டார்கள். நாம் மட்டுமே யாரோடு கூட்டணி என்பதை உறுதி செய்யாமல் இருந்து வருகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் நிகழ்வையும் புறக்கணிக்க கூடாது என தொடர்ச்சியாக சேலம் அல்லது தருமபுரியில் மக்கள் சந்திப்பை நிகழ்த்த தொடர்ந்து அந்தந்த மாவட்டத்தினுடைய எஸ்பிக்களிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. எங்கு முதலில் அனுமதி கிடைக்குமோ அங்கு முதலில் கூட்டம் நடைபெறும். இவர்களது அதிகபட்ச எதிர்பார்ப்பாக சேலம் மாவட்டமே இருந்து வருகிறது. சேலம் மத்தியில் இருப்பதால் இங்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்ட திட்டமிட்டிருப்பதாகவும் இந்த கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய சின்னம் அறிவிக்கப்படலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னம் என்ன என்பது அந்த கட்சிக்கு அளிக்கப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தில் வைத்து சின்னத்தை அறிவிக்க விஜய் தரப்பு தயாராகி வருவதாகவும் இதற்கான வேலைகளில் செங்கோட்டையன் அவர்கள் முழு மூச்சாக சேர்ந்து செய்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. வரும் காலங்களில் தவெக ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியாக மாற வேண்டும் எனில் மக்கள் நிகழ்வுதான் அதற்கு சாத்தியப்பட்ட ஒரே வழி. எனவே இனி வரும் காலங்களில் தாமதப்படுத்தாமல் அதிகப்படியான மக்கள் சந்திப்பையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்த வேண்டும் என செங்கோட்டையன் ஆலோசனை கூறியுள்ளதாகவும், அதன் அடிப்படையில் மிக விரைவில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி சேலத்திலோ அல்லது தருமபுரியிலோ நடைபெறும். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் புறநகர் பகுதிகளில் மிகப்பெரிய பொதுக்கூட்டமாக இதை நடத்த தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.